நீங்கள் இன்று சுதந்திரமாக பேசுகிறீர்கள், சுதந்திரமாக சிந்திக்கிறீர்கள். அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. உங்களுக்காக, எனக்காக, நம்ம தலைமுறைக்காக ஆயிரக்கணக்கான உயிர்கள் தீயிலும் துப்பாக்கியிலும் பசியிலும் அழிந்துவிட்டது. ஆனால் நாம் பெற்ற சுதந்திரத்தின் பின்புலத்தில் நீங்கள் அறியாத சில கதைகள் இருக்கின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் இருபதாம் நூற்றாண்டு வரை இந்தியாவின் ஒவ்வொரு பகுதியிலும் ஓடோட் சிடோட் சுபாஷ் சந்திர போஸ், பகத் சிங், அல்லூரி சீதாராமராஜு, வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லோரும் ஒரே கனவுக்காக உயிர் தியாகம் செய்தார்கள். இந்தியா சுதந்திரமாக வேண்டும். ஆனால் இதற்கு ஒரு முக்கிய வெளிநாட்டுத் தாக்கமும் இருந்தது. இரண்டாம் உலகப் போர். பிரிட்டிஷ் அரசு போரில் பொருளாதார ரீதியாக சிதைந்தது. இந்தியாவை பிடித்து வைத்திருக்கும் சக்தி குறைந்தது. பத்தொன்பது நாற்பத்தாறில் நடந்த கடற்படை கிளர்ச்சி. பாம்பே, மதராஸ், கராச்சி துறைமுகங்களில் இந்திய கடற்படை வீரர்கள் பிரிட்டிஷ் கம்பீரத்தை சிதைத்தனர். ஆயுதங்களுடன் போராடிய அவர்கள் ஒரு செய்தியை உலகத்துக்கு கொடுத்தார்கள்: இந்தியா இனி அடிமையாக இருக்காது. இதை பிரிட்டிஷ் அரசு மிகுந்த பயத்துடன் கையாள வேண்டிய நிலை வந்தது. முதலில் இந்திய சுதந்திர தினம் ஜனவரி இருபத்தாறு ஆகஸ்ட் இருந்தது. பத்தொன்பது முப்பது லாகூரில் பூர்ண சுவராஜ் தீர்மானத்திற்குப் பிறகு. ஆனால் பத்தொன்பது நாற்பத்தேழில் சுதந்திரம் பதினைந்து ஆகஸ்ட் அன்று வந்தது. அந்த தேதி தேர்ந்தெடுக்கப்பட்ட முக்கிய காரணம் லார்ட் மவுண்ட்பேட்டனின் திருமண நாள். பத்தொன்பது நாற்பத்தேழில் சுதந்திரம் பெற்ற போது நமக்கு தேசிய கீதமும் அரசியலமைப்பும் இல்லை. ஜனவரி கணமன பத்தொன்பது ஐம்பது தான் தேசிய கீதமாக அறிவிக்கப்பட்டது. ஆயிரக்கணக்கான போராட்ட வீரர்கள் சிறையில் உயிரிழந்தனர். எண்ணற்ற குடும்பங்கள் தங்கள் ஒரே ஆதாரமான மகனை இழந்தன. அவர்களின் தியாகத்தின் காரணமாக இன்று நம்மால் சுதந்திரமாக சிரிக்கவும் கனவுகளைக் காணவும் முடிகி. சுதந்திரம் என்பது ஒரு நாளுக்கான கொண்டாட்டம் அல்ல. அது ஒரு நாளும் மறக்கக்கூடாத கடன். பதினைந்து ஆகஸ்ட் அன்று நாம் கொடிநாட்டும் போது அந்தக் கொடியின் ஒவ்வொரு நுண்ணிய நூலிலும் ஆயிரக்கணக்கான உயிர்களின் இரத்தம் கலந்திருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்தியா நம்முடையது. அதை உயிரோடு.